இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
சாலையை கடந்தபோது அதிவேகமாக வந்த கார் மோதி பெண் ஒருவர் தூக்கி வீசப்பட்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. kerala மாநிலம் பாலக்காடு பகுதியில் பெண் ஒருவர் சாலையை கடக்க முயற்சி செய்யறாங்க. அப்போது பேருந்து ஒன்று நின்று கொண்டிருந்ததால் அதற்கு முன்னால் வந்து சாலையை கடக்க முயற்சி செய்யறாங்க. அப்போது சாலையின் இருபுறமும் சரியாக கவனிக்காமல் அந்த பெண் சாலையை கடக்க வேகமாக வரும்போது சரக்கு வாகனம் ஒன்று அந்த பெண் மீது மோதியிருக்கு. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தில் அந்த பெண் தூக்கி வீசப்படுறாங்க. இதை சாலையின் மறுபுறம் இருந்த நபர் ஒருவர் வீடியோ எடுக்க அது தற்போது வைரலா பரவிட்டு வருது. இதனிடையே விபத்தில் சிக்கிய அந்த பெண் தற்போது நலமாக இருப்பதாகவும் சாலையை கடக்கும்போது எந்த நேரமும் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அந்த பெண்ணின் நண்பர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. சினிமாவையே மிஞ்சும் இந்த வீடியோ காட்சிகள் காண்போரை பதைபதைக்க வச்சிருக்கு.